வணக்கம் நண்பர்களே. இந்தியாவின் வியாபாரிகளைப் பற்றி பேசும்போது ஒரு பெயர் மட்டும் அனைவருக்கும் உடனே நினைவுக்கு வரும்: மார்வாடிகள். வியாபாரம் என்றால் அவர்களின் இரத்தத்திலே ஓடும் திறமை, கணக்குகள் என்றால் அவர்களின் மூளை, நம்பிக்கை என்றால் அவர்களின் அடையாளம். ஆனால் ஏன் மார்வாடிகள் இந்தியாவின் மிகச்சிறந்த வியாபாரிகளானார்கள்? அவர்கள் கையில் என்ன ரகசியம்? அவர்கள் பயன்படுத்தும் வியாபார தந்திரங்கள் என்ன? அவர்களின் வரலாறு எங்கே தொடங்கியது? இந்த சமூகம் எப்படி ஆயிரத்தி ஐநூறுகளில் வெறும் மணற்பாங்கான பாலைவனத்திலிருந்து கிளம்பி இன்று மும்பை, கொல்கத்தா, சென்னை வரை இந்திய பொருளாதாரத்தையே ஆட்டிப்படைக்கும் சக்தியாக மாறியது? மார்வாடிகள் என்பது ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ள மார்வார் பகுதியிலிருந்து வந்தவர்கள். ஜோத்பூர், பாலி, நாகூர், ஜலூர் ஆகிய பகுதிகள் இவை மார்வாடிகளின் சொந்த நிலம். ஆனால் அவர்கள் ஒரு சமூகம் மட்டுமில்லை, அவர்கள் இந்திய வணிக வரலாற்றை எழுதிச் சென்றவர்கள். பிர்லா, பஜாஜ், டால்மியா, கோயன்கா, ஜிந்தல், பிராமல் இவர்கள் யாரும் தெரியாத பெயரா? இந்த நேம்ஸ் அனைத்தும் மார்வாடிகளுக்கு சொந்தமானவைகள். அவர்களின் பிசினஸ் எம்பையர் இந்தியாவின் பேங்கிங் முதல் டெக்ஸ்டைல்ஸ் வரை அனைத்திலும். மார்வாடிகள் என்றால் வெறும் ஒரு சமூகம் மட்டுமல்ல, அவர்கள் பல உட்பிரிவுகளைக் கொண்டவர்கள். உதாரணமாக அகர்வால்ஸ், வணிகத்தில் ஆதிக்கம் செலுத்துபவர்கள். மகேஸ்வரிஸ், வட்டிக்கு பணம் கொடுக்கும் மணி லெண்டிங் தொழிலில் சிறப்பு பெற்றவர்கள். ஓஸ்வால்ஸ், இவர்கள் சமண மதத்தைச் சார்ந்தவர்கள், கடுமையான தர்மநெறிகள் மற்றும் கணக்கு வழக்குகளுக்கு பெயர் பெற்றவர்கள். இந்த உட்பிரிவுகள் அனைத்தும் ஒரு பெரிய மார்வாடி நெட்வொர்க்காக செயல்படுகின்றன. நூற்றாண்டுகளுக்கு முன்னால் ராஜஸ்தானில் கடுமையான வெப்பம், உணவு இல்லை, தண்ணீர் இல்லை, கடினமான வாழ்க்கை. ஆகவே மார்வாடிகள் சர்வைவலுக்காக ஒரு வழி கண்டுபிடித்தார்கள். நாமே எங்கும் சுற்றி வியாபாரம் செய்யலாம், எங்கு போனாலும் நம்பிக்கையோடு பிசினஸ் செட் செய்யலாம் என. அவர்கள் தங்கள் ஊரை விட்டு கால்நடை வண்டியில், ஒட்டகத்தில், கையில் கத்திரிக்கோல் தராசு வைத்தபடி வட இந்தியா முழுக்க பயணம் செய்தார்கள். அவர்கள் செய்த முதல் வணிகம் எது தெரியுமா? ராஜஸ்தானில் தயாரிக்கப்படும் உப்பு மற்றும் களிமண் பொருட்களை தொலைதூர பகுதிகளுக்கு எடுத்துச் சென்று அங்கு விளையும் தானியங்களை திரும்ப கொண்டு வருவதுதான். அந்த காலத்தில் அவர்கள் முக்கியமாக செய்த பிசினஸ் பணம் கொடுத்து வாங்கி விற்பனை, தானிய வியாபாரம் மற்றும் மளிகை, நகை, துணி வியாபாரம், பண்டமாற்று முறைக்கு கடன் கொடுத்தல், கணக்கு பராமரிப்பு, முனிம் சிஸ்டம். இங்குதான் அவர்களின் அடித்தளம் உருவாக்கப்பட்டது. இடம் மாறியும் நம்பிக்கை இழக்காத சமூகத்தினர் மார்வாடிகள். அந்த காலத்தில் பணத்தை கையில் எடுத்துச் செல்வது பாதுகாப்பானது அல்ல. அதனால் மார்வாடிகள் ஹுண்டி என்ற ஒரு முறையை உருவாக்கினார்கள். இது ஒரு வகையான பழங்கால செக்கு போன்றது. டெல்லியில் பணம் கட்டிவிட்டு கொல்கத்தாவில் உள்ள மார்வாடி உறவினர் கடையில் அந்த உண்டியை கொடுத்து பணத்தை பெற்றுக்கொள்ளலாம். இது அவர்களின் நெட்வொர்க் எவ்வளவு வலுவானது என்பதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு.
Family first. குடும்பமே பிசினஸ் டீம். மார்வாடிகள் பிசினஸை ஃபேமிலி ட்ரஸ்ட் போல நடத்துவார்கள். அதனால் டெசிஷன் மேக்கிங் உடனே நடக்கும். ஒவ்வொருவருக்கும் ரோல், உண்மையான ஒற்றுமை. செலவு குறைப்பு, நம்பிக்கை அதிகம். லாயல்டி என்பது இங்கு மிகவும் முக்கியம். குறைந்த செலவு, அதிகத்துக்கு அதிகம் சேமிப்பு. மார்வாடிகள் world's best at expense control. அவர்களின் கொள்கை, செலவு கட்டுப்படுத்தினால்தான் லாபம் உருவாகும். வீட்டில் மின்விசிறி ஓடினாலும் அதற்கு ஒரு கணக்கு இருக்க வேண்டும் என. தங்கள் அலுவலகம் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது இவர்களின் டிஎன்ஏவில் உள்ளது. ஆடம்பரம் ஒருபோதும் முதலீட்டை ஈர்க்காது என்று அவர்கள் நம்புகிறார்கள். Risk calculation. உணர்ந்த ரிஸ்க். அவர்கள் பிளைண்டா ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. ஒவ்வொரு டீலுக்கும் லாபம், இழப்பு, பொருளாதார நிலை, சந்தை வாய்ப்பு எல்லாம் கணக்கு போடுறாங்க. இவர்கள் ரிஸ்க் எடுப்பதில் வல்லவர்கள் அல்ல. ஆனால் சந்தையை பற்றி ஆழமாக புரிந்து கொண்டு சரியான நேரத்தில் நுழைவதில் வல்லவர்கள். ஒரு புதிய தொழில் நுழையும் முன் பலவருட ஆராய்ச்சி இவர்களிடம் இருக்கும். கேஷ் ஃப்ளோ தான் ப்ராஃபிட். மார்வாடிகள் ஒரு பிலாசபி வைத்திருக்கிறார்கள். லாபம் தேவையில்லை, ஆனால் கேஷ் ஃப்ளோ நூறு சதவீதம் இருக்க வேண்டும். பிசினஸ் நீண்ட காலம் நிலைக்கு இது மிகவும் முக்கியம். கையில் எப்போதும் ரொக்க பணம் இருந்தால் எந்த பொருளாதார நெருக்கடியையும் சமாளிக்க முடியும். அதனால் உடனடி லாபத்தை விட தொடர்ச்சியான பணம் வந்து கொண்டிருப்பதையே இவர்கள் விரும்புவார்கள். Networking is everything. மார்வாடிகள் எங்க போனாலும் ஃபர்ஸ்ட் பாண்டிங். வணிக நட்பு, உறவு, நம்பிக்கை, ஒத்துழைப்பு. இதனால் சப்ளை செயின் ஃப்ரீ ஃப்ளோவா இருக்கும். பெரும்பாலான மார்வாடி வணிகர்கள் தங்கள் வர்த்தகத்தை அதே சமூகத்தினருக்குள்ளே செய்து கொள்வார்கள். இவர்களை பொறுத்தவரை சம்பந்தம், அதாவது உறவுகள், மற்றும் நம்பிக்கை, ட்ரஸ்ட் ஆகியவை வங்கி உத்தரவாதத்தை விட வலிமையானவை. வாடிக்கையாளர்தான் ராஜா. வாடிக்கையாளர்தான் வியாபாரத்தை தொடர்ந்து நிலைக்க வைக்கும் அடிப்படை சக்தி. அதனால் அவர்கள் பின்பற்றும் தூண்கள்: நேரம் தவறாமை, தரம், நம்பிக்கை. indiya porulatharam எப்போதெல்லாம் புதிய துறையை நோக்கி நகர்கிறதோ அப்போதெல்லாம் மார்வாடிகள் முதல் ஆளாக அதில் நுழைவார்கள். உதாரணமாக, பிரிட்டிஷ் காலத்தில் ரயில்வேயின் ஒப்பந்த பணிகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் தகவல் தொழில்நுட்பம், இன்று புதுப்பிக்கத்தக்க ஆற்றல். அவர்கள் எப்போதும் சந்தைக்கு ஏற்ப தங்களை மாற்றிக்கொள்வதில் நம்பர் ஒன். மார்வாடிகள் நம்பிக்கை. ஸ்கூல் எஜுகேஷன் ஒரு பகுதி, ஆனால் வியாபாரக் கல்வி ரியல் வேர்ல்டில் தான் கிடைக்கும். அதனால் குழந்தைகளை சிறுவயதில் shop, diary, accounts, customer handling, stock counting, debt management இவையே கற்றுக்கொள்வார்கள். ஒரு மார்வாடி பையன் தன் முதல் சம்பளத்தை எப்போதும் தனக்காக செலவிட மாட்டான். மாறாக அதை மீண்டும் தொழிலில் முதலீடு செய்வார்கள். இந்த மனப்பான்மைதான் தலைமுறைகள் தாண்டி செல்கிறது. அவர்களின் வரலாறு பசி, சூரிய வெப்பம், கடினமான நிலை, உயிர் சர்வைவல் போன்ற சூழ்நிலைகளிலிருந்து பிறந்து வளர்ந்தது. அதுதான் அவர்களை India's most disciplined, most calculative, most successful business கம்யூனிட்டியாக ஆக்கியது. இந்த மார்வாடி வணிக ரகசியங்களில் உங்களுக்கு மிகவும் பிடித்தது எது? உங்கள் கருத்தை கமெண்டில் சொல்லுங்க. நன்றி.